இந்த மாதிரி வந்து நமது முருகன் ஐயப்பன் சிவன் இந்த மாதிரி இந்து நம்பிக்கைகளை கெடுக்கும் முறையில் இந்த மாதிரி செயலெலாம் நடந்துக்கிறீக்கு உதாரணத்துக்கு ஐயா மாமன்னர் மருது பாண்டியர்கள் இவங்கள சொல்லி ஆகணும் கண்டிப்பாக ஏன் சொல்லி ஆகணும் இந்த நேரத்தில் அப்படின்னா காளாயார் கோவில் சிவன் கோவிலை காத்தவர்கள் மாமன்னர் மருது பாண்டியர்கள் உயிர் தியாகம் செய்தவர்கள் மாமன்னர் மருது பாண்டியர்கள் பிரிட்டிஷ் ஏதாபத்தி பிரிட்டிஷ் ஏதாபத்தி வெள்ளக்காரன் நல்லா தெரிஞ்சுக்கணும் அந்த வெள்ளக்காரன் வந்து அதாவது சூழ்ச்சிகள் நிறையா இருக்கும் ஏன்னா கூட இருலிபறிக்கிற கூட்டங்கள்லாம் தமிழர்கள் இருந்தாங்க அந்த கூட இருக்கிற குள்ளநெறியெல்லாம் வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் அந்த ஏதாபத்திட்ட போய் சொல்லி அந்த மாதிரி வந்து காளையார் கோவில் இடிச்சா இடித்தாத்தே அவங்க வந்து அவங்கள இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அப்படியெல்லாம் உயிர்த்து